ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீகம் அதிசயம் எட்டு. நான் உங்கள் பார்த்தசாரதி. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருள்மிகு ஆண்டாளம்மை உடனுறை ஸ்ரீ வடபத்ரசாயி பெருமாள் திருக்கோயில் நான்கு. பாற்கடலில் வாசம் செய்யும் மகாலட்சுமி தாயார் ஆண்டாளாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்து பெரியாழ்வாரின் மகளாக வளர்ந்து வரும் வேளையில் பெரியாழ்வார் தினமும் தாம் பாடும் பாமாலைகளுக்கு நடுவே இறைவனுக்கு கைங்கரியமாக பூமாலைகளை தொகு தொடுத்து வருகிறார். அவ்வாறு பெரியாழ்வார் தொடுத்து வைக்கும் பூமாலைகளை ஆண்டாள் ஆசையுடன் தான் அணிந்து கொண்டு அதனை கண்ணாடியில் பார்த்து இன்புறும் வழக்கத்தினை கொண்டிருக்கின்றார். இப்பழக்கமானது பல ஆண்டுகளாக தொடர்ந்து வருகின்றது. அவ்வாறு ஆண்டாள் அணிந்து தந்த மாலையினையும் மகாவிஷ்ணு உள்ள கனிவோடு ஏற்றுக்கொண்டு அருள்பாலித்து வருகின்றார். இவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் ஆண்டாள் இறைவனுக்கு தொடுக்கப்பட்ட மாலையை தான் அணிந்து கொண்டு அழகு பார்க்கும்போது அவ்வழியே வந்த பெரியாழ்வார் அதனை கண்டு திடுக்கிடுகின்றார். இறைவனுக்காக தொடுக்கப்பட்ட அம்மாலையினை தன் மகளாகிய கோதை அணிந்து இறைவனுக்கு அவமானம் செய்துவிட்டதாக கருதிய பெரியாழ்வார் துடிக்கின்றார். இறைவனிடத்தில் பலவாறு கூறி முறையிடுகின்றார். தன் மகள் கோதை எப்போதும் தனக்கு கணவனாக கிருஷ்ண பரமாத்மாவே வரவேண்டும் என கூறிக்கொண்டிருப்பதையும் அவர் அனுதினமும் கிருஷ்ணரை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பதையும் ஒரு விளையாட்டாக எண்ணிக்கொண்டிருந்த பெரியாழ்வார் கோதையின் இச்செயலைக் கண்டு பலவாறு மனம் வருந்துகிறார். மனித பிறவியான தங்களுக்கு இறைவனுடன் ஏது கூட்டு என நினைத்து மகளை மிகவும் கடிந்து கொள்கிறார். ஆனால் தான் நினைத்தபடி பகவானேயே கணவனாக அடைய வேண்டும் என்ற உறுதியின் உடைய ஆண்டாள் இதை கண்டு திகைக்கிறார். அவ்வேளையில் பெரியாழ்வாருக்கு ஆறுதல் கூறும் விதமாக அசரீரியாக மகாவிஷ்ணு தங்கள் மகள் சூடிக் கொடுத்த மாலையை தான் விரும்பியே அணிந்ததாகவும் அதில் ஏதும் தனக்கு அவமானம் நேர்ந்து விடவில்லை என்றும் பெரியாழ்வாருக்கு அசரீரியாக கூறுகின்றார். இதனை கேட்டு மகிழ்ந்த பெரியாழ்வாரும் தன் மகளின் பேரினை நினைத்து ஆனந்தப்படுகின்றார். மேலும் இறைவனை அடைய வேண்டும் என்று நினைக்கும் தன் மகளுக்கு பாவை நோன்பின் மகத்துவங்களை கூறி அதனை நோற்கச் செய்யுமாறு கூறுகிறார்.